அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, கடந்த ஒரு நான்கு ஐந்து நாட்களாக, ஒரு வார காலமாக சோஷியல் மீடியாவில் எல்லாத்துக்கும் பரபரப்பாக வந்துக்கிட்டு இருக்கக்கூடிய செய்தியை நீங்கள் பார்த்துருப்பீங்க. வெஸ்ட் பெங்கால், மேற்கு வங்காள மாநிலத்தின் மாநிலத்தைச் சேர்ந்த முர்ஷிதாபாத்துங்கிற அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு எம்எல்ஏ humayunkabir, திரிணாமுல் காங்கிரஸினுடைய எம்எல்ஏ, திடீர்னு ஒரு அறிவிப்பு செய்கிறாரு. நான் babrimasjid கட்ட போகிறேன், டிசம்பர் ஆறு அன்னைக்குன்னு அடிக்கல் நாட்டு விழா நடத்த போகிறேன் அப்படின்னு சொல்லி அறிவிப்பு செய்கிறாரு. அந்த அறிவிப்பு நாடு முழுவதும் மிகப்பெரிய விவாதங்களை ஏற்படுத்தியிருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். murshidabad மா மாநில மாவட்டத்தை பொறுத்தவரையிலும் அல்லது அந்த பகுதியைச் சேர்ந்த சில மாவட்டங்களில் செவன்ட்டி பர்சன்டேஜ் முஸ்லீம் பாப்புலேஷன், எழுபது விழுக்காடு முஸ்லீம்கள் அடர்த்தியாக வாழக்கூடிய பகுதி. கல்வி அறிவு பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் நாட்டிலேயே மிக மிக பின்தங்கிய ஒரு மாவட்டம் எது? சில மாவட்டங்கள் எங்கே இருக்குன்னா அங்கே தான் இருக்குது, வெஸ்ட் பெங்காலில் தான் இருக்குது. அதில் murshidabad முக்கியமான மாவட்டம். முஸ்லீம்களுடைய வேலை என்ன, அவங்களுடைய தொழில் என்ன, அங்கே உள்ள முஸ்லீம்களுடைய தொழில் என்னன்னு பார்த்தீங்கன்னா கூ விவசாய கூலி தொழிலாளர்கள், நிலம் கூட கிடையாது. அப்போ அடுத்தவங்களுடைய நிலத்தில் அன்றாட கூலிகளாக வேலை செய்யக்கூடியவர்கள் இரநூறுவா முந்நூறுரூவா நானூறுரூவாய்க்கு வேலை செய்யக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. இந்த சவுத் இந்தியன் ஸ்டேட்ஸில் தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா இங்கெல்லாம் வந்து இந்த கபாபு போடுறது, கோழி சுடுறது, ஹோட்டலில் க்ளீனிங் வேலை பார்க்குறது, அதே மாதிரி கொத்தனார் சித்தாள் வேலை செய்கிறது, இது விவசாயம் பண்ணுறது, இவங்க எல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த murshidabad பகுதியிலேருந்து வந்திருக்கக்கூடிய முப்பது வயதுக்கு உட்பட்ட இளைஞர்கள். பொம்பளை பிள்ளைங்களை எட்டாவதுக்கு மேலே படிக்க வைக்கிறது கிடையாது. அப்போ வறுமையும் ஏழ்மையும் கல்லாமையும் சூழ்ந்திருக்கக்கூடிய, அதுவே அவர்களுடைய அடையாளமாக மாறி போயிருக்கக்கூடிய ஒரு மாவட்டத்தில் அந்த மாவட்டத்தைச் சேர்ந்த ஒரு சட்டமன்ற உறுப்பினர், கொஞ்சம் விவரம் தெரிஞ்சவர்னு வச்சுங்க, நீ எதை முதன்மைப்படுத்தியிருக்கணும், உன்னுடைய பொறுப்பு என்ன? babrimasjid கட்டுவது தான் முதன்மையானதா, முஸ்லீம்களை உணர்ச்சி பூர்வமாக தூண்டி விடுறதானா? அதை கேட்டோடனே அவன் தலையில் செங்கலை தூக்கி வச்சுக்கிட்டு பத்து செங்கல் பதினஞ்சு செங்கல்னு தலையில் தூக்க முடியாத அளவுக்கு தூக்கி வச்சுக்கிட்டு ஊர்வலமாக வர்றாங்க. நூற்றுக்கணக்கான பேர் ஊர்வலமாக வர்றான். மூணு நாளில் மூணு கோடி ரூபா தேடி சேர்ந்துருக்குது. முந்நூறு கோடி ரூபாய்க்கு நான் கட்ட போகிறேன், காம்ப்ளெக்ஸ் கட்ட போகிறேன் அப்படின்ட்டு அறிவிச்சிருக்கிறார். திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியிலேருந்து அவரை நீக்கிட்டாங்க. நீக்கணும்னு என்ன சொல்லியிருக்கிறாரு, நான் புது கட்சி ஆரம்பிக்க போகிறேன், ஓவைசியோடு சேர்ந்தெல்லாம் வந்து தேர்தலில் கூட்டணி வைக்க போகிறேன்னு அறிவிச்சிருக்கிறார். இப்போ இதுக்கு பின்னால் என்ன கான்செப்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டை போல் அங்கேயும் சட்டமன்ற தேர்தல் நடக்க இருக்குது. அப்போ இந்த சட்டமன்ற தேர்தலில் முஸ்லீமினுடைய வாக்குகள் கன்சாலிடேட் ஆகிடாமல், ஒருங்கிணைஞ்சு ஒரு கட்சிக்கு விழுந்துடாமல் தடுக்கிறதுக்கு என்னென்னவெல்லாம் செய்யணுமோ எல்லா ஏற்பாடுகளும் நடக்குது. அதுக்கு ட்ரிகர் பண்ணணும், சமூகத்தை ட்ரிகர் பண்ணணும். எது சமூகத்தினுடைய ஆழமான பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கிறதோ அந்த விஷயத்தை வச்சு ட்ரிகர் பண்ணணும். babrimasjid இடிப்பும் அதனால் ஏற்பட்டிருக்கக்கூடிய சங்கடங்களும் அழிக்க முடியாத ஒரு பாதிப்பை ஏற்படுத்தியிருக்குங்கிறது உண்மை. அதுக்கு என்ன சொல்யூஷன்?
அதுதானே முக்கியம். அப்போது கற்றறிந்தவர்கள், விவரம் தெரிஞ்சவங்க, சமூகத்தில் உரை நிகழ்த்தக்கூடிய ஆற்றல் மிக்கவங்க, இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடிய ஆற்றல் மிக்கவங்க, சமூகத்தை வலிமைப்படுத்துவது தானே முதன்மையான நோக்கமாக இருக்கணும். நீ முப்பத்தஞ்சு கிட்டத்தட்ட ஒரு thirty five to forty percentage Murshidabad மக்களுக்கு எழுத படிக்க தெரியாது. அந்த அளவுக்கு அவங்கள கல்லாமையில் வச்சிருந்து பொருளாதார ரீதி இன்னும் பீடி சுற்றிக்கிட்டு சுற்றக்கூடியவங்க. எது முப்பது வயசுக்கு உட்பட்ட பெண்கள் பீடி சுற்றுறாங்கன்னா கடந்த இருபது பிறந்ததுலேருந்து பீடி சுற்றிக்கிட்டு இருக்கிறாங்க பாருங்கள், ஸ்கூலு காலேஜுக்கு போகாமல். அப்போ பீடி சுற்றுறது, கூலி தொழிலாளர்களாக வேலை செய்கிறது, இங்கே புலம்பெயர்ந்து மற்ற மாநிலங்களில் அடிப்படை வேலைகள் பார்க்குவது, இந்த லெவலில் இருக்கக்கூடிய ஒரு சமூகத்துக்கு என்ன தேவை? பள்ளி கட்டணும், அதில் மாற்று கருத்து கிடையாது. எங்கே தேவை இருக்குதோ, தொழுவதற்கு எங்கே வாய்ப்பு இல்லையோ அந்த இடத்துல தொழுவதற்கு பள்ளி, அதோடு முஸ்லீம் சமூகத்தினுடைய கலாச்சார விஷயங்களையும் கவனித்துக் கொள்வதற்கு பள்ளி தேவை. ஊர் உலகத்துக்கு காட்டுறதுக்கா பள்ளி தேவை? இப்போ நம்மளே வந்துட்டு தமிழ்நாட்டில் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், பள்ளி எங்கே இல்லையோ அங்கே பள்ளி கட்டணும். அல்லது பள்ளி சிதிலமடைஞ்சிருக்குது, அது போத பத்தலை அப்படிங்கிற இடத்துல அதை வந்து மாற்றி புனரமைக்கணும், பெருசாக கட்டணும். தெருவுக்கு ஒரு பள்ளி கட்டுறது, அதில் தொழுவதற்கு ஆள் இல்லாமல் அது ப அதை மெயின்டைன் பண்ண முடியாமல் வச்சுருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் பல பள்ளிகளில் தொ- தொழ வைக்கிறதுக்கு இமாமும் இல்லை, பூட்டியே கிடக்கக்கூடிய பள்ளிகள் நிறையா இருக்குது. இப்போ எதை முதன்மைப்படுத்துகிறோம் அப்படிங்கிறத வச்சு தான் முஸ்லீம் சமூகத்தினுடைய வாழ்வும் வளர்ச்சியும் அவங்க முஸ்லீம் சமூகத்தை அதிகாரப்படுத்துதல் அமைஞ்சிருக்குது. சிக்கல் வந்துட்டு இருக்கத்தான் செய்யும். சமூகத்தினுடைய தலைவர்கள் என்ன செய்திகளை வந்து சரியாக சொல்கிறாங்களோ, இலக்கை சொல்லிக் கொடுக்காத சமூக தலைவர்கள், அந்த இலக்கை அடைவதற்கான வியூகத்தை சொல்லிக் கொடுக்காத சமூக தலைவர்கள் சமூகத்துக்கு பெரிய சேதாரத்தை ஏற்படுத்துவாங்க. அதில் ஒன்று தான் இந்த humayunkabir செஞ்சிருக்கக்கூடிய இந்த வேலை. ஏன் நீ பள்ளிவாசல் கட்டுறதா இருந்தால் அதுக்கு பேர் வைக்கிறதுக்கு பாபர் தான் கிடைச்சாரா? அவர் இந்தியக்காரரா பாபர்? அல்லாவுடைய ரசூலுடைய பேர் வைங்க, அல்லாவுடைய பேர் வைங்க, அல்லாவுடைய ரசூலுடைய பேர் வைங்க. இந்த தீனுக்காக உம்மத்துக்காக உயிர் நீத்து எல்லாவற்றையும் துறந்து தியாகம் செஞ்ச ஆயிரக்கணக்கான நபித்தோழர்கள் நபித்தோழியர்கள் இருக்கிறாங்க. பெயர் சூட்டுவதற்கு மிக தகுதியானவர்கள், அவர்கள் பெயரால் செய்யலாம். உணர்ச்சிகளை ட்ரிகர் பண்ணுறது அதுதான் வந்து இது வேலை நடந்திருக்குது. உடனே ஊரெல்லாம் திரண்டு அதுக்கு பல பாகத்துலேருந்து நாங்கள் நிதி தர்றோம் நிதி தர்றோம், ஒரு காலேஜ் கட்டுறோம், ஒரு யூனிவர்சிட்டி கட்ட போகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த அந்த அளவுக்கு மூணு நாளில் மூணு கோடி ரூபாய் தேருமா, திரண்டிருக்குமா? அவன் இன்னைய வரைக்கும் ஸ்கூலு, அங்கே ஸ்கூல் எஜுகேஷனே இல்லை. அப்புறம் எங்கள் காலேஜுக்கு எட்டாவது முடிச்சுட்டா பொம்பளை பிள்ளைங்களை அனுப்புகிறதே கிடையாது. பசங்க எல்லாம் வந்துட்டு அந்த பதினஞ்சு பதினாறு வயசில் வெளியேறிடுறாங்க கூலி வேலை செய்கிறதுக்கு. அதனால தான் அலிகர் முஸ்லீம் யூனிவர்சிட்டியினுடைய ஒரு கேம்பஸை போய் அவங்க முர்ஷிதாபாத்தில் ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. கேரளாவில் இருக்கக்கூடிய முஸ்லீம் லீக்கினுடைய யூனிவர்சிட்டியாக இருக்கக்கூடிய தாருல் ஹுதா யூனிவர்சிட்டி இருப்பாங்க, அவங்க ஒரு கேம்பஸை வெஸ்ட் பெங்காலில் இருக்கக்கூடிய முர்ஷிதாபாத்தில் ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. படிங்கடா, இதுக்கு மேலே இப்படி இருக்காதீங்கடா, உணர்ச்சி உணர்ச்சி உணர்ச்சிட்டே போகாதீங்க அப்படின்னு சொல்லி அதை கொண்டு போய் அங்கே திறந்துருக்குறாங்க. அதனால் இதெல்லாம் ஒரு பாடம். எந்த சூழல்லையும் சரி, யார் ஆளணும், மாநிலத்தில் யார் ஆட்சிக்கு வரணும் அப்படிங்கிறத தெளிவான வியூக வியூகத்தோட முஸ்லீம் சமூகம் வாக்களிக்கணும். தேர்தலில், தேர்தல் அரசியலில் அந்த மாதிரி உண ஒருங்கிணைஞ்சிருக்கணும். அப்படி இருக்கும்போது சில சங்கடங்கள் இருக்கத்தான் செய்யும், நம்முடைய சில விஷயங்கள் அபிலாஷைகள் அங்கே ஏற்றுக்கொள்ளப்படாமல் இருக்கத்தான் செய்யும். ஆனால் பொது நன்மை கருதி ஒருங்கிணைஞ்சிருக்கணும். இது திரிணாமுல் காங்கிரஸ் ஆட்சிக்கு வரவிடாமல் பண்ணுறதுக்கு அந்த murshidabad சுற்றி இருக்கக்கூடிய பன்னிரெண்டு சட்டமன்ற தொகுதிகளையும் ஓட்டுகளை பிரிக்கிறதுக்கு இப்போ இவர் ஒரு தனி கட்சி ஆரம்பிக்க போகிறேன்னு அறிவிச்சிருக்கிறார், humayunkabirங்கிற எம்எல்ஏ. அதனால் அன்பு சகோதரர்களே, இதெல்லாம் ஒரு பாடம். இது வந்து நடக்கத்தான் செய்யும். ஏன்னா இதுக்கு பின்னால் பெரிய சூழ்ச்சி இருக்குது. நிறைய பேர் உட்காந்து இருபத்தி நாலு மணி நேரம் இது சம்பந்தமாகவே யோசிச்சுட்டே இருக்காங்க. சிறுபான்மை மக்களுடைய வாக்குகளை பிரிப்பதற்கு எதை வந்து நம்ம ட்ரிகர் பண்ணணும்? நம்முடைய நோக்கம், நம்முடைய இலக்கு முஸ்லிம் உம்மத்தை அதிகாரப்படுத்துதல். எந்த கட்சியாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், அறிஞர்கள், ஆலிம்கள், உலமாக்கள், ஜமாத்தினோ யாராக இருக்கட்டும், முதன்மையான இலக்கு என்னென்னா நெக்ஸ்ட் ஜெனரேஷனை ஆற்றல் பட எம்பவர் பண்ணணும். அதுதான் முதன்மையானது. நம்ம தொழுவதற்கு தான் பள்ளி. இப்போ இங்கே வந்து டிசம்பர் ஆறு போராட்டம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. கவலையை வெளிப்படுத்துகிறோம், அடுத்த தலைமுறைக்கு அதை சொல்லிக் கொடுக்குறோம், அது எல்லாமே சரிதான். டிசம்பர் ஆறு போராட்டம் நடத்துகிறாங்க, அமைப்புகள் சில பேர் நடத்துகிறாங்க, அதில் மாற்று கருத்து இருக்குது, அது வேறு விஷயம். அந்த போராட்டத்தை ஃபஜர் தொழுது முடித்த உடனே பள்ளிவாசலில் வச்சு போராட்டம் துவங்கும் அல்லது ஊர்வலம் துவங்கும் அப்படின்னு யாருக்காவது அறிவிக்கிறதுக்கு அது துணிச்சல் இருக்குதா? ஃபஜர் தொழுது முடித்தோம் டயத்தை மாற்றி வச்சு ஏன் வராத மக்கள்? ஆமாம், தொழு ஏன் தொழ போகணும் ஃபஜருக்கு? அப்போ ஃபஜர் தொழுகையில் பள்ளிவாசலை காலியாக வச்சுக்கிட்டு நம்ம வேறு வேறு விஷயங்களை முன்னெடுக்கும் போது எப்படி வெற்றி கிடைக்கும்? அப்போ சு இது இதெல்லாம் தான் வந்து இது ஜஸ்ட் உணர்வுகளை பகிர்ந்துக்கிறதுக்காக உள்ள விஷயம். இந்த மாதிரி வரக்கூடிய விஷயங்களில் நம்முடைய பார்வை எப்படி இருக்கணும், அது எப்படி வந்துட்டு நம்ம ஒதுங்கி இருக்கணும் இது மாதிரி இதை விட்டு அப்படிங்கிறதுக்கான ஒரு பகிர்தல் தான் இந்த வீடியோ. அதனால் அன்பு சகோதரர்களே, அடுத்த ஜன சுய பரிசோதனை செய்யணும். நம்முடைய சிக்கல் எங்கே இருக்குது? முஸ்லீம் சமூகத்தினுடைய பின்னடைவுக்கு முதன்மையான காரணம், வருத்தமான செய்தி, முஸ்லீம்கள் தான். இரண்டாவது காரணம் தான் புற காரணங்கள், சூழ்ச்சிகள் இல்லாமல். முதன்மையான காரணம் நம்மிடம் தான் இருக்குது, நம்முடைய ஆட்டிடியூடில் இருக்குது. அதில் மாற்றத்தை கொண்டு வராதான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறான். எந்த ஒரு சமூகம் தன்னிலையை மாற்றிக்கொள்ளவில்லை, அந்த சமூகத்தை இறைவனும் மாற்றுவதில்லை. அதில் மாற்றத்தை கொண்டுட்டு வரணும். நெக்ஸ்ட் ஜெனரேஷன் ஆற்றல் படுத்துறதில் அறிவை கொண்டு ஆற்றல் படுத்தணும். அது பொருளாதார ஆற்றலை கொண்டுட்டு வரும், அரசியல் ஆற்றலை கொண்டுட்டு வரும், சமூக எல்லா விஷயத்துலையும் ஆற்றலை கொண்டுட்டு வரும். எது கொண்டுட்டு வரும்? அறிவாற்றல் மிக்க சமூகம். மார்க்க கல்வி பின்புலத்தில் நவீன கல்வியிலே இலக்கு நோக்கிய பயணம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்ம அனைவரையும் இந்த மாதிரியான உணர்ச்சி பூர்வமான விஷயங்களிலிருந்து தவிர்த்து இருக்க அல்லாஹ் நம்மளை பயிற்றுவிக்க வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.